அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போரில் வேறொரு அத்தியாயமாக ஹூத்திஸுக்கும் அமெரிக்க ஆங்கில படைகளுக்கும் யுத்தம் தொடங்கி இருக்கிறது. அதை வைகரை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நாம் பார்க்க போவது அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய அமைதி புரட்சி. அது என்னவென்று சொன்னால், இப்பொழுது டெமோக்ராட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஜனநாயகவாதிகள் ஒரு எட்டு கணக்கெடுப்பில் என்ன தெரிய சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், பாலஸ்தீன் மீது அனுதாபப்பட வேண்டியதே உண்மையான விஷயம். பாலஸ்தீனில் நாம் கம் ஹமாஸு இல்லாமல் ஆக்கிவிடுவோம் என்று எடுத்த முயற்சிகள் தோற்றுவிட்டன. யார்? டெமோக்ராட்ஸ் தான் எடுத்தாங்க, இதே ஜனநாயகவாதிகள் தான் எடுத்தாங்க, தோற்றுவிட்டன. ஹமாஸை அங்கே ஒரு சக்தியாக அங்கீகரித்து அமெரிக்கா இப்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. இதை முன்னரே நாம் நடத்தியிருக்க வேண்டும் என்று ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது ஆடம் போஹ்லர் என்று பேசிக்கொண்டு இருந்த அவர் தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள, அந்த பதவியிலிருந்து விடுவித்துக் கொள்ள முன் வந்தார். ஆனால் அவரை கேப்டிவ்ஸை நெகோசியேட் பண்ணுவதற்கு நீ இருந்துதான் ஆக வேண்டும் என்று ட்ரம்ப் சொல்லி அதில் உட்கார வச்சிருக்காரு. அதனால் அவர் நல்லா பேசுகிறார் என்று தெரிகிறது. இதனிடையே மேற்கரையில் இஸ்ரேல் இதுவரைக்கும் ஒரு அறுபத்தொன்பது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. நேற்று பல கிராமங்களை எரித்திருக்கிறது. அந்த மக்கள் அங்கிருந்து த தப்பி இருக்கிறார்கள். அல் குத்ஸ் உள்ள பூந்து அடி நிமித்திருக்குது. அதுக்கு பிறகு அவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள். ஆனால் உடனேயே வேறு படைகளை கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள், தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்பொழுது அடி வாங்கி பின்னே சென்றிருக்கிறார்கள். இப்போ இந்த மொத்த சினாரியோலையும் அமெரிக்கா இப்பொழுது ஒரு வார் கிரைமை லெம யமனில் ஆரம்பித்திருக்கிறது என்ற ஒரு கருத்து மேலோங்கி வருகிறது. ஏற்கனவே அமெரிக்காவுக்கு மேலே complicity in genocide in Gaza, காசாவில் நடந்த இனப்படுகொலைக்கு, கூட்டுப்படுகொலைக்கு அமெரிக்காவும் பொறுப்பு பொறுப்பேற்க வேண்டும் என்ற குரல் ஓங்கி வருகின்ற நேரத்தில் அமெரிக்கா தன்னை இன்னொரு போர் குற்றவாளி என்று காட்டுகின்ற சில செயல்களை செய்திருக்கிறது. ஆனால் நாம் இதில் பாராட்ட வேண்டியது என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் செய்கின்ற ஒவ்வொரு அநியாயத்தையும் உலகெங்கும் உள்ள ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன்ஸு பதிவு பண்ணி டாக்குமெண்ட் பண்ணி நேற்று ஐக்கிய நாடுகள் சபையில் போட்டாங்க. அதை ஆவணங்களாக மாற்றி சாட்சியங்களுடன் போட்டு விட்டார்கள். இது ஒன்றாச்சா. ஹிந்து ரஜப் குரூப்பு இதை எல்லாம் எடுத்து இந்த மக்களுடைய சர்வதேச மூமெண்ட்டில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எங்கே போகிறான், வெளிநாட்டுக்கு எதுவும் தப்பிச்சு போகிறானா அல்லது உல்லாச பயணம் வரானா, வந்தால் அங்கே அவர்களுக்கு எதிராக எப்படி எவிடன்ஸ் கொடுக்குறான்னா, அவனே போட்ட அவன் அநியாயத்தை பண்ணிட்டு செல்ஃபி எடுத்து போட்டான் பாருங்க, அதே எவிடன்ஸாக கொடுக்குறாங்க. இதுவரைக்கும் உலக வரலாற்றில் நடந்த யுத்தங்களில் இவ்வளவு கூர்மையாக ஒரு அற ஒரு அராஜக நாட்டினுடைய அனைத்து செயல்களும் பதியப்பட்டது இல்லை.
இப்பொழுது பதியப்படுகிறது. அதன் மீது வெறும் பதிவுக்காகவோ நாலு ஒரு ஐநூறு பக்கத்துக்கு ஒரு புக்கு எழுதுறதாகவும் இல்லாமல் அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த சர்வதேச சர்வ சர்வதேச நிறுவனங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸில் எதுவுமே இல்லை. இதில் நேற்று டாப் ஸ்டோரிஸ் என்னன்னு சொன்னால், ட்ரம்புக்கு கீழே சர்வதேச விதிகள் எதுவும் செயல்படாத ஒரு உலகம் உருவாகிறது, அதனால் ட்ரம்ப் ஓரங்கட்டப்படுவார் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா இந்த டேரிஃபு, கிரீன்லேண்டில் போய் இதை பிரச்சனை பண்ணுறது, கனடாவில் அவன்லாம் யுத்தமே அறிவிச்சிட்டான், வந்து பாரு எங்க என்ன மக்களும் தயாராக இருக்கிறார்கள்னு. டேரிஃப் ஹைப்பு, அதில் இந்தியாவும் பாதிக்கப்படக்கூடிய அளவில் உள்ள டேரிஃப் ஹைப்பு, இது எல்லாம் அமெரிக்கா ஓரங்கட்டி அதற்கு எதிரான வல்லரசுகளாக சைனாவையும் ரஷ்யாவையும் ஆக்கி கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாக்கில் ஹபானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.